உன் பிறந்த நாளுக்கு உனக்கு என்ன பரிசு வேணும் கேளு. அந்த பிறந்த நாள் பரிசை வாக்கு தவறாமல் நான் தரேன். It's a promise.
வாக்கு தவறக்கூடாது, ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். நான் கேட்டதை கட்டாயம் தரணும்.
Sure, no doubt.
உன்னை விட பெட்டராக எல்லா விதத்துலேயும் உயர்ந்த ஒரு மாப்பிள்ளை வீடு எனக்கு வந்திருக்கு. எங்கள் அம்மா அப்பாவுக்கு என்னை அங்கே தான் கட்டி கொடுக்கணும்னு ஆசை. எனக்கும் தான். எனக்கு நல்ல லைஃப் வரணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. என் காதலை எனக்கு திருப்பி கொடுத்துரு. உன் காதலை நான் உனக்கு திருப்பி கொடுத்துட்றேன். ஓகே?
இது என்ன பண்டமாற்று வியாபாரமா? என் காதில் உன்கிட்ட கொடுக்கறதும் உன் காதில் என்கிட்ட கொடுக்கறதும் என்னடி இது? உன்னை கண்ட கண்டதும் காதல் கொண்டதே கோலம்ன மாதிரி உன்னை மாதிரிலாம் என்னால் மாறிக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. இப்போவே உன் காதல் எடுத்துகிட்டு போய்கிட்டே இரு. என்னை ஃப்ரீயாக விடு. நான் ரொம்ப சந்தோஷப்படுதேன். I am not the loser, I am the winner. You are the loser, understand? Bodi, good bye.
Kavin கிட்ட ஏன் அந்த பொய்யை சொன்ன நீ? அது ஏன் இஷ்டம். என்னது உன் இஷ்டமா? நீ எல்லாம் பொண்ணு தானே? என்ன மாதிரியே பிறந்திருக்கேன்னு உன்னை பார்த்து இது வரைக்கும் நான் சந்தோஷப்பட்டதெல்லாம் நல்லதுக்கு இல்லையா? என்னடி இப்படி இருக்கே? என்ன மாதிரியே நல்லவளா நீ இருப்பேன்னு பார்த்தா ஒருத்தன் மனசை உடச்சி சுக்குநூறு ஆக்கிட்டு வந்திருக்க. கவின் மனசு எவ்வளோ கஷ்டப்படும். உன் நடிப்பெல்லாம் என்கிட்ட ஈடுபடாது. இடத்த காலி பண்ணிடு. நான் உன்ன மாதிரியே இருந்தா உன்ன மாதிரியே இருந்துடணுமா? என் தலையெழுத்தாது. இவனை கட்டிட்டு நான் கஷ்டப்படுறதை விட ஒரு பணக்காரன் வரன் வருதில்ல வந்திருக்குல்ல, அதை கட்டிக்கிட்டோம்னா சந்தோஷமா இருப்பேன்டி. Mind your business. Kavin மனசுக்கு எப்படி மருந்து போடணும்னு எனக்கு தெரியும்டி விமலா. கமலாவை என்னன்னு நினச்ச பாரு அடுத்த அதிரடியை. Mister Kavin, I am Kamala, not Vimala, but twin sister of Vimala. N sister உனக்கு பண்ணிட்டு போன துரோகத்துக்கு மருந்து போட நான் வந்திருக்கேன். உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் Kavin. I am ready to accept your love. என்னோடய பிறந்தநாள் கிஃப்டாக உன்னோட லவ் எனக்கு கிஃப்டாக கொடு. ஓகே?
என்ன சொன்ன? என்ன சொன்ன? நீ சொன்னதை என் காதாலே நம்ப முடியல. I am very happy, I am very happy. இதுக்கு மேலே என்னோட ஃபீலிங்ஸ் சொல்ல தெரியல. But I am ready to give my love as your birthday gift. Really really super. நீ தான் பொண்ணு, நீ தான் பொண்ணு. You are my better half. டிங்கிடிக்கா டிங்கிடிக்கா டிங்கிடிக்கா.